வெயிட் இல்லை. ஆ, இதான் அதை மூடி வச்சே வளர்த்துறோம்ல.
தீவனமே காணும்.
ஆ.
தீவன பையே சும்மா காணும். இந்த அன்பா இருக்கும்.
ஆனால் இது மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக அடித்தோம்னா நல்லா இல்லை பழனி. நல்லா தேய்ச்சி கழுவிடு. அந்த முடியெல்லாம் நல்லா பிடுங்கிட்டியா?
ஆ, கீரை குட்டினா.
இங்கே கோழி காணோம் அப்படிங்குது.
என்ன குட்டியா? என்ன கீரை இல்லையா?
வெய் வெய், அள்ளிக்கிட்டோம் கண்ணை. அந்த கழுத்துக்கிட்ட தேய் நல்லா. உயிரோட 450 ரூபாயாம் நாட்டுக்கோழி. நல்ல ரேட்டு.
இது கம்மி தான்.
அந்த வாய்க்குள்ளே நல்லா கழுவு. ஆ.
இது பிடிக்கிட்டாது மேலேருந்த.
ம். இன்னும் நல்லா திரி விடு, தண்ணி போர்ஸாக வரும். கூட்டி விட்டு வா. அமாவாசைனால வாசலுக்கு இது போடக்கூடாதாங்கன்னு கோலம், சாணியும் போடக்கூடாதாட்டிருக்குது. மஞ்சள் தண்ணி தொளிக்கணுமா?
கோலம் தான் அது. திஷ்டி உடைப்பாங்கிறதுக்காக.
ஆ.
திஷ்டி பூசணிக்காய் உடைப்பாங்கிறதுக்காக. நேத்து கொடுத்து நான் எங்க போட்டேன்?
அது மூடியே வச்சிருக்கிறோமா. நல்லா ஊற்றி விடு தண்ணி. காக்கா ரெடியாக இருக்குது. என்னடா ஊய்.
இங்கே எங்கடா வரீங்க? போங்க போங்க.
கோழி.
நாட்டுக்கோழி ரசம். அன்னைக்கு சென்னம்மா கோயிலுக்கு கோழி கிடைக்கலையாம், கிலோ 500னா கூட கேட்டாங்களாம்.
ம்.
எப்படி தெரியும் இந்த காக்கா இத்தனை காக்கா வந்துருச்சு பாரு.
வரத்தான்.
காக்கா பாரு மேலே ரெடியாக இருக்குது.
இதே வேலை தான் உங்களுக்கு. பாவம் வந்து வந்து இதில் உழந்துடுறது. ஏறு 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 ஏறு, அவ்வளோதான். இதே வேலை தான். கொத்துறதுக்கு வர உன் மகளை காப்பாற்றி விட கொத்துவியா நீ? பயங்கரமாக கொத்துறதுக்கு வருதுங்க. ஜிம்மி காக்காயெல்லாம் முடுக்கு. மாட்டுக்கு புல்லு பாருங்க வண்டியில். க்ளீன் பண்ணியாச்சு உறவுகளே. சரி உறவுகளே, இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசி க்ளீன் பண்ணிவிட்டு செய்ய போகிறோம் நாட்டுக்கோழி. ஓகே பை. ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.